Ante lingua gloriosi.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த உயிர்ப்பு பெருவிழா நன்னாளிலே நம்முடைய தமிழ் ரேடியோ வெரிதாஸ் பணியின் வழியாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இனிய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, உயிர்ப்பு பெருவிழா என்று சொன்னவுடன் நம்முடைய வாழ்க்கையில் அனைவருக்கும் தோன்றுவது ஒரு மகிழ்ச்சி. நம்முடைய வாழ்க்கையில் இறந்து போயிருந்த நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உயிர்ப்பினை ஏற்படுத்த வேண்டும் என்பதை மையமாக கொண்டுதான் இந்த உயிர்ப்பு பெருவிழா திருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக ஆஹ் என்னுடைய பழைய பங்குல இருந்து ஒரு சகோதரர் ஒருவர் கால் பண்ணி, ஃபாதர் உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும் ஃபாதர், நான் பேசலாமா ஃபாதர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரிங்கண்ணே சொல்லுங்கண்ணே, ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்றீங்க, கண்டிப்பா பேசுவோம்னே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அப்போ சொன்னாரு, ஃபாதர் ஆஹ் நீங்க இருக்கும்போது நான் அந்த ஆரம்பிச்ச அந்த தொழில் ரொம்ப ஒடிஞ்சு போய் நஷ்டத்துல போய் நான் கடன் தொல்லையில விழுந்துட்டேன் ஃபாதர். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல ஃபாதர், அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னுடைய சொந்தக்காரங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. என்னுடைய கூட இருந்து என்னுடன் பயணித்த என்னுடைய நண்பர்கள் என்ன கடனை பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழில நஷ்டம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்ன நடுத்தெருவுல அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க ஃபாதர். அந்த சூழ்நிலையில எனக்கு உறுதுணையாக இருந்தது என்னுடைய துணைவியார், என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைங்களும் மட்டும்தான் ஃபாதர். என் மனைவி என்று சொன்ன ஒரு வார்த்தை, நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம அடுத்து புதுசா ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி தன்னிடம் இருந்த அந்த நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்து, மறுபடியும் நீங்க ஏதாவது தொழிலை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை கொடுத்தான் ஃபாதர். அதனுடைய வெளிப்பாடு தான் ஃபாதர். இப்போ நான் எங்கள் வீட்டில் ஒரு கார்ல ரெண்டு கார் வச்சு நான் வெளியில சர்வீஸ் கூட்டிக்கிட்டோம். அதை வச்சு என் குடும்பத்தையும் என் குழந்தைகளையும் நல்லா படிக்க வைக்கிறதுக்கு வந்திருக்கு ஃபாதர். இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு ஃபாதர். ஏன்னா நான் எந்த சூழ்நிலை இருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது தான் ஃபாதர் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இறந்து போயிருந்த என்னுடைய வாழ்க்கையில ஒரு உயிர்ப்பை கொடுத்தது என் மனைவி, என் பிள்ளைங்களுடைய அந்த நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான் ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த உயிர்ப்பு பெருவிழா இன்று நமக்கும் இரண்டு முக்கியமான நபர்கள் வழியாக சொல்ல இருப்பதும் அதைத்தான். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது மகதல மரியாள். இயேசுவினுடைய பெண் சீடர்களில் மிக முக்கியமானவளாக இருந்த அந்த மகதல மரியா இயேசுவை அடிச்சு கொன்னுட்டாங்க, கல்லறையில வச்சுட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தத்துல இருந்தாலும் தைரியமாக, ஏன்னா கல்லறை பக்கம் பெண்கள் என்றுமே போவது கிடையாது, ஆனால் தைரியமாக முன் சென்றவள் தான் மகதல மரியாள்.
என் இயேசுவை நான் காண வேண்டும், என் இயேசுவை நான் திரும்ப பெற வேண்டும், என் இயேசுவோடு நான் இருக்க வேண்டும், செத்தாலும் பரவாயில்ல நானும் அவர் கூட சாகணும் அப்படின்னு சொல்லி முன்னெடுத்து சென்றவள், கல்லறையை நோக்கி முன் சென்றவள் தான் மகதல மரியாள். நம்முடைய வாழ்க்கையில் இந்த மகதல மரியாளை போன்று கல்லறை என்று சொல்லப்படக்கூடிய அந்த துன்ப கால கட்டங்களில் நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நாம் அந்த துன்ப காலங்களை, அந்த அந்த கல்லறையை கண்டு பயந்து ஓடுவதை தவிர்த்து நாம் அதை முன்னோக்கி செல்லுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த கல்லறை கதவு திறந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு தன்னம்பிக்கை என்ற கதவு திறக்கும். எத்தனை முறை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்த அந்த துன்பங்களின் போதும் துயரங்களின் பொழுதும் இந்த மகதல மரியா கொண்டிருந்த அந்த தன்னம்பிக்கையை, நம்பிக்கையை, அந்த ஒரு முன்னெடுப்பை நாம் எடுத்திருக்கின்றோம். நம்ம ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, ஆத்து மீனுக்கும் குளத்து மீனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? ஆத்து மீன் ஒல்லியா இருக்கும் ஃபாதர், குளத்து மீன் நல்லா பெருத்து பெருசா இருக்கும் ஃபாதர். ஏன்? ஏன்னா ஆத்து மீன் எப்பயுமே தண்ணியோடு சேர்ந்து போறது கிடையாது, தண்ணியை எதிர்த்து போகும். ஆனா குளத்து மீனுக்கு வேற வழியே கிடையாது, அந்த குளத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்கும். ஆக அந்த தண்ணி அதே புழு பூச்சிகளையே சாப்பிட்டு சாப்பிட்டு பெருத்து போய் நிற்கும். ஆனால் ஆத்து மீனோ அந்த தண்ணியை எதிர்த்து செல்வதால் நல்லா ஸ்ட்ராங்கானதா இருக்கும் ஃபாதர் அப்படின்னா. நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் இந்த ஆத்து மீனை போன்று எதிர்த்து செல்ல, நம்முடைய வாழ்க்கையில எதிர்த்து செல்லக்கூடிய அந்த ஆற்றலை நாம் பெற வேண்டும். அதை நாம் பெறுகின்ற பொழுதுதான் இந்த உயிர்ப்பு பெருவிழா நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஆக முதலாவதாக மகதலா மரியாளை போன்று முன் சென்று எதிர்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான நபர் பேதுரு, செயின்ட் பீட்டர். உண்மையாகவே இயேசுவை அடித்து கொல்ல போகிறாங்கன்னு சொன்ன உடனே மூன்று முறை மறுதளித்த பொழுதிலும் இயேசு கல்லறையில காணணும்னு சொன்ன உடனே எல்லா சீடர்களும் ஓடி வராங்க. ஆனா யார் உள் சென்று பார்த்தது? கல்லறை என்று சொல்லக்கூடிய அந்த துன்பத்திற்கு உள் சென்று பார்த்தவர் தான் தூய பேதுரு. அங்கே அவர் சென்று பார்த்த பொழுது கல்லறை வெறுமையாக இருந்தது. நாம் நம்முடைய துன்பத்தை எப்பொழுது எதிர்கொள்கிறோமோ, கடவுள் மீது கொண்ட அந்த நம்பிக்கையோடு நாம் எதிர்கொள்ள ஆரம்பிக்கின்றோமோ, அங்கே நம்முடைய துன்பங்களும் துயரங்களும் ஒன்றுமில்லாமல் போகிவிடும். அங்கே நம்முடைய வாழ்க்கையில் உயிர்ப்பு நம்முடைய எதிர்காலத்திற்காக அது காத்து கொண்டும் இருக்கும், காத்து கொண்டு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் தூய பேதுருவனுடைய அந்த செயல்பாடு இன்று நமக்கு வெளிப்படுத்துகிறது.
சிந்திப்போம். இந்த உயிர்ப்பு பெருவிழாவானது நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தூய மகதல மரியாளை போன்று முன்னெடுத்துச் செல்வதாகவும், தூய பேதுருவை போன்று உள்நோக்கி சென்று பார்க்கின்ற பொழுது நம் வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை உணர்ந்து வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய அந்த துன்பங்களை துயரங்களை கண்டு எதிர்கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆற்றலை தருவதாக இருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய நாள்தான் இந்த உயிர்ப்பு பெருவிழா. ஆக இந்த உயிர்ப்பு பெருவிழா நாளில் நம் இறைவனுடைய அருளை வேண்டுவோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த துன்பங்களையும் துயரங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வேண்டுவோம். இந்த உயிர்ப்பு பெருவிழா உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஒரு உயிர்ப்பினை கொடுத்து ஒரு உயிரோட்ட உள்ளமான வாழ்க்கையை ஏற்படுத்த நாம் தொடர்ந்து வேண்டுவோம். மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் இனிய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரேடியோ வெரிதாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.